முதலாவது பேடன், ஒரு பிரேயர் லைஃப், ஜெப வாழ்க்கைக்கு பாரம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த பதத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது இந்த செய்தியை கேட்ட உடனே அவனால் நிற்க முடியல. இதை நம்ம புரிந்து கொள்ளணும்னா, நமக்கு அருமையான ஒருவர் மரித்து போய்விட்டார் என்ற செய்தியை கேட்டு நம்ம விரைந்து ஓடுகின்ற பொழுது நமக்குள்ள ஒரு படபடப்பு, சில நேரங்களில் மயங்கியே விழுந்து விடுவாங்க. இந்த சம்பவங்களை இதுதான் இந்த பதத்தினுடைய அர்த்தம். உட்கார்ந்து அழுது, அவனால் நிற்க முடியாம அப்படியே உட்கார்ந்துட்டான். உட்கார்ந்து கண்ணீர் அழுகின்றான். அந்த துக்கம் சில நாட்களாக நீடித்து கொண்டே இருக்கிறது. துக்கம் என்றால் கவலை என்று நாம் படுகின்ற கவலைகளை இங்கு புரிந்து கொள்ளக்கூடாது. பாரம், ஆத்தும பாரம். கவலைக்கும் ஆத்தும பாரத்திற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. நாம் படக்கூடிய ஒரிஸ், கவலைக்கும் சோல் Concern, ஆத்துமாவின் மீது உள்ள அக்கறைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இங்கு எருசலேமில் உள்ள மக்களை குறித்து கேள்விப்பட்ட உடனே எருசலேமில் நடந்த இந்த நிந்தையான காரியங்கள், எருசலேம் மக்கள் அனுபவிக்கிற பாடுகள், வேதனைகளை கேள்விப்பட்ட உடனே அவனுக்குள் என்ன வருகிறது? ஒரு பாரம் வருகிறது.